திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஒருவன் திருடனாக இருக்கலாம், இரண்டு பேர் திருடனாக இருக்கலாம், ஒட்டுமொத்த கூட்டமே திருடர்கள் கூட்டமாக இருந்தால் என்னதான் செய்வது என்ற கேள்விகளை தற்பொழுது தமிழக மக்கள் கேட்டு வருகிறார்கள். தற்பொழுது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமைச்சராக இருந்து தற்பொழுது இலாக்கா இல்லாத அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருக்கக்கூடிய நிலையில் பொன்முடி அவர்களும் தற்பொழுது சிறையில் அடைப்பதற்கான உத்தரவையும் நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. இவர்களுக்கு அடுத்தபடியாக தற்பொழுது KKSSR Thangam Thennarasu உள்ளிட்ட அமைச்சர்கள் மீதான வழக்குகளும் தற்பொழுது விசாரணை செய்ய நீதிமன்றம் உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. அமைச்சர் ஐ. பெரியசாமிக்கு எதிரான வழக்கு பிப்ரவரி 12, 13ஆம் தேதிகளில் நடைபெறும் என்றும் அனைத்து வழக்குகளையும் விசாரணை செய்ய வேண்டும் என்றும் நீதிமன்றம் தற்பொழுது இறுதி முடிவை கூறியிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக திமுகவில் இருக்கக்கூடிய வழக்குகள் நிலுவையில் உள்ள 14 அமைச்சர்களின் விசாரணையும் நடைபெற வேண்டும். பிப்ரவரி மாதத்திற்குள் அனைத்து வழக்குகளையும் விசாரணை செய்து முடிக்க வேண்டும் என்றும் தற்பொழுது நீதிமன்றம் உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. மேலும் இவர்களின் வழக்கு நீதிமன்றத்தால் உறுதி செய்யப்பட்டுவிட்டால் அவர்களது அனைத்து பதவிகளும் பறிக்கப்படும் என்றும் அதற்கான தண்டனைகளும் கண்டிப்பாக கிடைக்கும் என்றும் நீதிபதி கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் திராவிட முன்னேற்ற கழகம் தற்பொழுது பெரும் துயரத்தை அடைந்திருப்பதாகவும் ஏற்கனவே பல பிரச்சனைகள் திமுகவில் வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலையொட்டி மிகப்பெரிய ஆபத்தை திமுக சந்திக்க உள்ளது. நிச்சயமாக திமுகவிற்கு இது மிகப்பெரிய மரண அடியாக நிகழும் என்று எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியுள்ளார். மேலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் தான் வட மாநிலங்களில் 4 சட்டமன்ற தேர்தல்களில் 3 சட்டமன்ற தேர்தல்களில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் சனாதன கொள்கைக்கு எதிராக பேசியதன் காரணமாகத்தான் அதை பயன்படுத்தி பாஜக வெற்றியடைந்தது என்றும் இனியும் திராவிட முன்னேற்றக் கழகம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பதவியிலிருந்து நீக்காமல் இருந்தால் ஒட்டுமொத்த திமுகவும் தமிழகத்தை மண்ணை கவ்வும் என்றும் இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியுள்ளார். 14 திமுகவின் அமைச்சர்கள் நிச்சயமாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். தமிழகத்தில் ஆட்சி சரியில்லை என்று ஆளுநர் RN Ravi அவர்கள் திமுகவின் கவிழ்ப்பதற்குமான ஏற்பாடுகளையும் செய்து வருகிறார் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது.